இப்போ என்னென்னா, நிறைய வீட்டில் கல்யாணம் நிச்சயம் வரைக்கும் வந்துடும். அப்புறம் நிச்சயம் பண்ணிடுவாங்க, நின்று போயிடும்.
ம்.
ப்ளஸ்ஸு அப்புறம் தடை ரொம்ப நாள் 30 நாள் 45 30, அதாவது 24 வயசுலேருந்து மாப்பிள்ளை பார்க்க பொண்ணு பார்க்க ஆரம்பிப்பாங்க. 34 10 வருஷ காலம் பார்த்துட்டே இருப்பாங்க.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கு யார் யார் ஒவ்வொரு வீட்லேயும்.
ம்.
அப்போ இந்த வகையில் நம்மக்கிட்ட வந்து வர்ற ஜாதகக்கிட்ட முதல்ல பர்த் சார்ட் பார்த்தா தான் நல்லா தெரியும். இருந்தாலும் பொது பலனாக என்ன சொல்லலாம்னா murugar தான், murugar வழிபாடு தான். இப்போ சமீபத்தில் ஒரு 4-3 மாதத்தில் 60 கல்யாணம் நம்ம சென்னையில் புழுதிவாக்கத்தில் இருக்கிற murugar கோவிலில் வச்சு ஃப்ரீ ஜாதகம் பார்த்தேன்.
ம்.
அப்போ வந்து எனக்கு ஒரு 80 ஜாதகம் வந்துச்சு. கல்யாணம் இல்லாத பெண்கள், ஆண்கள் பெண்கள் 2 பேர்த்தோட ஜாதகம் தான் 80 ஜாதகம் வந்துச்சு. அதில் 60 பேருக்கு நானே முன்னின்று பொன் ஜாதகத்தை அமைச்சு கொடுத்து, மாப்பிள்ளைக்கு பொன் ஜாதகம், பொண்ணுக்கு மாப்பிள்ளை ஜாதகமும் அமைச்சு கொடுத்து நானே அவங்களுக்கு அமைச்சு பேசி கொடுத்து கல்யாணம் நடந்திருக்குது.
ம்.
இந்த அதில் ஒரு பேலன்ஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 20 தான் இருக்குது. அன்னைக்கு வந்த ஜாதகம் 80, அதில் 60 முடிச்சாச்சு, இன்னொரு 20 தான் இருக்குது, பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஆ.
அதுலேயுமே சிலருக்கு நிச்சயிக்கப்பட்டு நின்றுச்சு.
ம்.
அதுக்குண்டான கோவில் தான் இப்போ அந்த கோவில். அந்த கோவில் என்னன்னா புழுதிவாக்கத்தில் இருக்குது.
ம்.
கோயிலில் இருக்கிற murugar பேரே என்ன பேருனா கல்யாண murugar. அங்கே இருக்கிற பரமசிவன் பார்வதியுடைய பேர் என்னன்னா கல்யாண பார்வதி.
ம். ம்.
விநாயகர் பேர் என்னன்னா வெற்றி விநாயகர்.
ஆஹா.
அந்த கோவிலில் போய் தான் நாங்கள் இந்த வேலையெல்லாம் செஞ்சு ஒரு ஹோமம் வளர்த்துனாங்க.
ம்.
அப்போ வந்து மக்களுக்கெல்லாம், அதாவது திருமணம் ஆகாத ஆண் பெண் இருபாலரும் வாங்க, இலவசமாக அனைத்தும் செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதுல தான் வந்தவங்களுக்கு முடிச்சு கொடுத்துருக்கோம்.
ம்.